Hello students, welcome to our channel மாணவன் ஆசிரியர். இந்த விட நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, தமிழ்நாட்டில் இன்று பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை தொடர்பான அறிவிப்பை சற்று முன்பு ஒரு மாவட்டத்தோட மாவட்ட ஆட்சியர், மாவட்ட நிர்வாகம் ஊடகத்தலங்களுக்கு செய்தி குறிப்பாக வெளியிட்டிருக்காங்க. ஸோ எந்த டிஸ்ட்ரிக்ட்னு சொல்லி இந்த வீடியோவில் பார்க்கலாம். அது பார்க்கறதுக்கு முன்னாடி மறக்காத மாணவன் ஆசிரியர் யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி கீழே இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆல்னு வைங்க. ஸோ எந்த டிஸ்ட்ரிக்டில் விடுமுறைன்னு பார்த்தீங்கன்னா, திருவள்ளூர் மாவட்டத்தில் இன்றைக்கி ஸ்கூல் காலேஜ் ஹாலிடேன்னு சொல்லி ஒரு அதிரடியான அப்டேட் கொடுத்துருக்காங்கப்பா. அதன் அடிப்படையில் திருவள்ளூர் மாவட்டத்திற்கு இன்று உள்ளூர் விடுமுறை அறிவித்து மாவட்ட ஆட்சியர் அறிவித்திருக்காங்க. திருத்தணி சுப்பிரமணிய சுவாமி கோயிலில் ஆடி கிருத்திகை திருவிழா இன்று நடைபெறுகிறது. இதையொட்டி பள்ளி கல்லூரிகள் மற்றும் அரசு அலுவலர்களுக்கு இன்று ஒரு நாள் வந்து பார்த்தீங்கன்னா விடுமுறை என்பது அறிவிக்கப்பட்டுள்ளது. ஆல்டர்னேட்டிவ் ஒர்க்கிங் டே வந்து பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட் 10ஆம் தேதி பள்ளி கல்லூரிகள் வந்து பார்த்தீங்கன்னா செயல்படும் அப்படிங்கிற மாதிரி அப்டேட்டை திருவள்ளூர் மாவட்டத்தோட மாவட்ட ஆட்சியர், மாவட்ட நிர்வாகம் ஊடகத்தலங்களுக்கு செய்தி குறிப்பாக வெளியிட்டிருக்காங்க. ஸோ இதான் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஸ்கூல் காலேஜ் ஆல் ரிலேட்டடாக லேட்டஸ்ட்டாக வெளியான அப்டேட். ஸ்கூல் காலேஜ் ஆல் ரிலேட்டடாக அப்டேட் தெரிஞ்சுக்கணும்னா மாணவ ஆசிரியர் யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காத வீடியோ ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். நம்மளுடைய வாட்ஸ்அப் குரூப் டெலகிராமில் ஜாயின் பண்ணுங்கள். கீழே டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்குது. ஸோ இதான் அப்டேட்டு. Thank you.